வணக்கம். இது BeTamilஇன் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நல்லாட்சி காலத்தின் அரசமைப்பு வரைவை நிராகரித்தது தமிழரசு, சிவஞானம் தெரிவிப்பு. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் ரோஜித ராஜபக்ச திடீரென கைது, விளக்கமறியலில் வைப்பு. பதினெட்டு இந்திய மீனவர்கள் இன்று அதிகாலை கைது. மருந்து இறக்குமதி ஊழல் தொடர்பில் ரணில் தினேஷ் இருவரையும் அழைத்து வாக்குமூலம் பெற சிஐடியினர் முடிவு. மன்னார் துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் கைதான ஐந்து சந்தேக நபர்களும் புதன் வரை விளக்கமறியலில். மஹிந்த ராஜபக்சவின் மகன் கைது தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. வெற்றி கண்ட யாழ் பல்கலை மாணவர்களின் உண்ணாவிரத போராட்டம். தனியும் மத்திய கிழக்கு போர், ஏழு பெண் கைதிகளை விடுதலை செய்த கமாஸ். ரஷ்யாவுடன் மோதியிருக்க கூடாது, ஜெலன்ஸ்கி ட்ரம்ப் வெளிப்படை. இனி விரிவான செய்திகள். இது BeTamilஇன் செய்திகள். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரையில் வரையப்பட்ட புதிய அரசமைப்பு வரைவு பற்றி நாங்கள் பேச வேண்டிய தேவையில்லை. அது ஏற்கனவே கைவிடப்பட்டதாயிற்று. புதிய அரசமைப்பு மற்றும் இனப்பிரச்சினை தீர்வு விடயத்தில் நாடாளுமன்றத்தில் கூட்டாக செயல்படுவது தொடர்பான கலந்துரையாடலுக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி வழங்கிய அழைப்பு கடிதம் தொடர்பாக தமிழரசுக் கட்சியின் குழு சாதகமாக கலந்துரையாடி மேல் நடவடிக்கை எடுக்கும். இவ்வாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்தார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி மற்றும் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் ஆகியோருடனான நேற்றைய சந்திப்புக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பியும் சிவஞானம் ஸ்ரீதரன் எம்பியும் நாடாளுமன்றத்தில் சந்தித்து கலந்துரையாடினர். இது தொடர்பில் கட்சியின் மத்திய செயற்குழுவில் பேசியிருக்கின்றோம். அவர்களுடைய முன் முயற்சிக்கு விரோதமாகவோ எதிராகவோ மாறாகவோ ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் எடுக்கவில்லை. அரசமைப்பு தொடர்பான விவகாரங்களை கையாள்வதற்கு ஏழு பேர் கொண்ட குழுவை நியமித்துள்ளோம். இந்த நிலையில் புதிய அரசமைப்பு மற்றும் இனப்பிரச்சினை தீர்வு விடயத்தில் நாடாளுமன்றத்தில் கூட்டாக செயல்படுவது தொடர்பான கலந்துரையாடலுக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தமது கட்சி ஊடாக அழைப்பு கடிதத்தை உத்தியோகபூர்வமாக தந்திருக்கின்றார். இன்று தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ப சத்தியலிங்கத்தை நேரில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவரிடமும் இந்த கடிதத்தை கையளித்து ஏனையவர்களுடன் பேசி முடிவை தெரிவிப்பதாக சொல்லியிருக்கின்றேன். கஜேந்திரகுமாரின் அழைப்பு கடிதம் தொடர்பில் சாதகமாக ஏனைய ஆறு பேருடன் கலந்துரையாடி தேவைப்பட்டால் அரசியல் குழுவிலும் கலந்துரையாடி மேல் நடவடிக்கை எடுப்போம். இதனை ஒரு சாதகமான நகர்வாக நான் பார்க்கின்றேன். மேலும் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றேன். அதாவது இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரையில் வரையப்பட்ட புதிய அரசமைப்பு வரைவு பற்றி நாங்கள் பேச வேண்டிய தேவையில்லை. அது ஏற்கனவே கைவிடப்பட்டதாயிற்று.
ஆனபடியால் விசேட நிபுணர் குழுவுக்கு சமர்ப்பித்து ஒரு முன்மொழிவு இருக்கின்றது. அதையும் சேர்த்து கஜேந்திரகுமாருடைய கருத்துக்களோடு பகிர்ந்து நாங்கள் சுமூகமான ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கும். அப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களது மத்திய செயற்குழுவிலும் ஒரு முடிவாக இருந்தது. அந்த வகையில் இந்த விடயங்களை கையாள்கின்ற நமது கட்சியின் குழுவினருடன் கலந்து பேசி மேல் நடவடிக்கை எடுப்போம். இது ஒரு சாதகமான நகர்வாக நான் பார்க்கிறேன் என்றார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது மகன் யோஷித ராஜபக்ச நேற்று காலை திடீரென கைது செய்யப்பட்டார். அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் அவரிடம் விசாரணைகளை மேற்கொண்டது. இரத்மலானை ஸ்ரீமெல் பிரதேசத்தில் அமைந்துள்ள முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வீடு மற்றும் காணியை வாங்கியமை தொடர்பில் இடம்பெற்ற மோசடியில் யோஷித ராஜபக்சவை சந்தேக நபராக பெயரிட போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக புலனாய்வு திணைக்களத்திற்கு சட்டமா அதிபர் அறிவுறுத்தியமையை அடுத்து இந்த கைது இடம்பெற்றுள்ளது என கூறப்பட்டது. யோசித ராஜபக்ச நேற்று அதிகாலை தெற்கு நெடுஞ்சாலையில் வெளியேற்ற வெளியேறும் பகுதியில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் விசாரணைகளின் பின்னர் யோசிதவை கொழும்பு புதுக்கடை இலக்கம் ஐந்து மேலதிக நீதவான் பவித்ரா சஞ்சீவனி முன்னிலையில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் நேற்று மாலை ஆஜர்படுத்திய போது அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். இலங்கை கடற்பரப்பிற்குள் எல்லை தாண்டி மீன்பிடித்த பதினெட்டு இந்திய மீனவர்கள் இன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். தமிழகம் இராமேஸ்வரத்தை சேர்ந்த பதினெட்டு இந்திய மீனவர்கள் இரண்டு படகுகளில் கிளிநொச்சி கடற்பரப்பிற்குள் ஊடுருவி மீன்பிடியில் ஈடுபட்ட வேளை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் இன்று காலை கிளிநொச்சி மாவட்ட கடற்றொழில் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட உள்ளனர். அதன் பின்னர் அவர்கள் கிளிநொச்சி நீதிமன்றில் முற்படுத்தப்படுவர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன ஆகியோரை குற்றப்புலனாய்வு திணைக்களம் விரைவில் அழைத்து வாக்குமூலம் பெறவுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கத்தின் கீழ் மருந்து இறக்குமதியின் போது பாரிய ஊழல்கள் இடம்பெற்றதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக குறிப்பாக முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவை சம்பந்தப்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட விரிவான விசாரணையின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த முறைகேடுகளுக்கான கூட்டு பொறுப்பை மையமாக வைத்து அப்போதைய அமைச்சரவை உறுப்பினர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பெறுவதற்கான நடவடிக்கைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மற்றும் பிரதமரின் இல்லங்களுக்கு சென்று வாக்குமூலங்களை பதிவு செய்ய குற்றப்புலனாய்வு பிரிவினர் திட்டமிட்டுள்ளனர் என சில ஊடகங்களில் முன்னரே செய்திகள் வெளியாகியிருந்தன. இதற்கிடையில் மருந்து ஊழல் வழக்கு தொடர்பாக ஏற்கனவே முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன.
மன்னார் நீதிமன்றத்தின் முன் கடந்த பதினாறாம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தில் கைது செய்யப்பட்ட ஐந்து சந்தேக நபர்களையும் எதிர்வரும் இருபத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மன்னார் நீதிமன்றத்தின் முன் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் வழக்கு விசாரணைக்காக வருகை தந்த இருவர் உயிரிழந்தமையுடன் பெண்ணொருவர் உள்ளடங்கலாக மேலும் இருவர் படுகாயமடைந்தனர். இது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த போலீசார் சம்பவத்துடன் நேரடியாக தொடர்புபட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். கடந்த வியாழக்கிழமை மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். மன்னாரை சேர்ந்த கடற்றொழிலாளர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார் என போலீசார் தெரிவித்தனர். இந்த கடற்றொழிலாளி கொலை சம்பவத்திற்கு உதவி ஒத்தாசை வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை குறித்த சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர்கள் அனைவரும் இராணுவத்துடன் தொடர்பு பட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் என்பதற்காக யோசித ராஜபக்ச கைது செய்யப்படவில்லை என்றும், யார் சட்டவிரோதமாக அல்லது சந்தேகத்திற்கு இடமான முறையில் நிலங்கள் அல்லது சொத்துக்களை வாங்கியிருந்தாலும் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அமைச்சர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். சிலர் கூறுவது போல் சமீபத்திய கைதுகளுக்கு பின்னர் எந்த அரசியல் பழி வாங்கல்களும் இல்லை என அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடந்த சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அமைச்சர் கூறுகையில், யாராவது சட்டவிரோதமாகவோ அல்லது சந்தேகத்திற்கிடமான முறையில் நிலங்கள் அல்லது சொத்துக்களை வாங்கியிருந்தால் அத்தகைய வழக்குகளில் சிஐடி விசாரணைகள் நடத்தப்பட்டு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றதாகவும் யோசித மஹிந்தவின் மகன் என்பதால் கைது செய்யப்படவில்லை எனவும் கூறியுள்ளார். மேலும் விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் சிஐடி மற்றும் காவல்துறையினர் நீதிமன்றத்தில் அறிக்கைகளை சமர்ப்பித்து அதற்கேற்ப கைதுகளை மேற்கொள்வார்கள் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்கப்படுவது குறித்து கேள்விகளுக்கு பதிலளித்த அமைச்சர், அவர்களுக்கு பிணையில் செல்ல கிடைக்கும், ஆனால் வழக்கு தொடரும், சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது நீதித்துறையின் கடமை, அரசாங்கம் அதை எளிதாக்குகிறது என தெரிவித்தார். மாணவர்கள் மீதான பழிவாங்குதல்களை உடன் நிறுத்த வலியுறுத்தி இரண்டு நாட்களாக மேற்கொண்ட உண்ணாவிரத போராட்டத்தில் யாழ் பல்கலை மாணவர்கள் வெற்றியடைந்துள்ளனர். போராட்டத்தின் விளைவாகவும் மாணவர்களின் மீதுள்ள நியாயங்களின் விளைவாகவும் பொய்யாக புனையப்பட்ட குற்றச்சாட்டுகளில் இருந்து மாணவர்கள் அனைவரும் நேற்று நடைபெற்ற பல்கலைக்கழக பேரவைக் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டனர். மேலும் கலைப்பீடம் முதலாம் ஆண்டு மாணவர்களின் பாடத்தெரிவுகள் மற்றும் மாணவர்கள் பழிவாங்கப்படுதல்கள் தொடர்பில் பல்கலைக்கழகம் பேரவை தனது கூடுதல் கவனத்தை வரும் காலத்தில் செலுத்தும் என்று உண்ணாவிரத போராட்டத்தை நிறைவு செய்யும் போது பேரவை உறுப்பினர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் இரண்டு நாட்களாக நான்கு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தீர்வு கிடைக்கும் வரை உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இவ்வாறானதொரு பின்னணியில் அந்த பிரச்சினைகள் குறித்து தீர்வு வழங்குவதாக தெரிவித்து போராட்டத்தை நிறுத்திய யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேரவையினர் தற்போது மாணவர்களின் மீதுள்ள நியாயங்களின் விளைவாக பொய்யாக புனையப்பட்ட குற்றச்சாட்டுகளில் இருந்து மாணவர்களை விடுவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது பன்னாட்டுச் செய்திகள். இஸ்ரேல் காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து கமாஸ் தங்கள் வசமுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளில் ஏழு பெண்களை இதுவரை விடுதலை செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இதற்கு ஈடாக இருநூற்று தொன்னூறு பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் இராணுவம் விடுதலை செய்துள்ளது என இஸ்ரேல் தரப்பு தெரிவித்துள்ளது. குறிப்பாக நேற்று இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் நான்கு பேரை கமாஸ் விடுதலை செய்துள்ளது. இதற்கு ஈடாக இருநூறு பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் விடுதலை செய்துள்ளது. இதேவேளை பணைய கைதிகளில் அர்பெல் யாஹூட் என்ற இஸ்ரேலிய பெண்ணையும் கமாஸ் குழுவினர் விடுதலை செய்ய வேண்டும் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஆனால் அர்பெல் யாஹூட்டை ஹமாஸ் விடுதலை செய்யவில்லை. இந்த நிலையில் அர்பெல் யாஹூட் விடுதலை செய்யப்படும் வரை பாலஸ்தீனியர்களை வடக்கு காசாவுக்கு திரும்ப அனுமதிக்க மாட்டோம் என்று இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. அதேவேளை பணிய கைதி அர்பெல் யாஹூட் உயிருடன் இருப்பதாகவும் அவர் வரும் சனிக்கிழமை விடுதலை செய்யப்படுவார் என்றும் கமாஸ் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவுடனான போரை ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தவிர்த்திருக்க வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நேட்டோவில் இணைவது என்ற உக்ரைனின் முடிவுக்கு எதிராக அந்த நாட்டின் மீது ரஷ்யா படையெடுத்தது. இதற்கு உக்ரைனும் பதிலடி கொடுத்து வருகிறது. இரு நாடுகளிடையேயான போரானது இரண்டு ஆண்டுகளை கடந்து நீடித்து வருகிறது. கீவ், கார்கிவ், டொனாஸ்க் உள்ளிட்ட பல முக்கிய நகரங்களை ரஷ்யா முதலில் தாக்குதல் நடத்தி கைப்பற்றியது. இதன் பின்னர் அவற்றை உக்ரைன் பதிலடி கொடுத்து மீட்டது. தொடர்ந்து போரானது மூன்றாம் ஆண்டு நிறைவை நோக்கி செல்கின்றது. உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகளின் ஆதரவு கிடைத்து வருகிறது. இதற்கேற்ப அந்த நாடுகளும் இராணுவம் மற்றும் நிதி உதவியை வழங்கி வருகின்றன. ரஷ்யாவுக்கு வடகொரியாவும் இராணுவ தளவாடங்கள் மற்றும் வீரர்களை அனுப்பி மறைமுக உதவி செய்து வருகிறது என கூறப்படுகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற ட்ரம்ப் பாக்ஸ் நியூஸுக்கு அளித்த பேட்டியில் ஜெலன்ஸ்கி மிகப்பெரிய அதிசக்தி வாய்ந்த நாட்டுக்கு எதிராக போரிட்டு வருகிறார். ரஷ்யாவின் இராணுவ பலத்திற்கு எதிராக போரிடுவது என்பது வீணானது. அதனை அவர் செய்திருக்க கூடாது. போரை தவிர்க்க ரஷ்ய ஜனாதிபதி புடினுடன் அவர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்க வேண்டும். அதனை நான் எளிதில் செய்திருப்பேன் என்றார். இரு நாடுகளின் மோதலால் லட்சக்கணக்கானோர் காயமடைந்தும் பாதிக்கப்பட்டும் உள்ளனர். எனினும் ரஷ்யா விரைவில் போரை முடிவுக்கு கொண்டு வராவிட்டால் அந்த நாட்டுக்கு எதிராக அமெரிக்கா பெரிய அளவில் வரிகளை விதிக்கும், பொருளாதார தடைகளையும் விதிக்கும் என ட்ரம்ப் கூறியுள்ளார். இது BeTamilஇன் செய்திகள். மீண்டும் நாளை சந்திப்போம்.